இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? ஆ. சந்திரயான் 1, B. Aryabhata, C. INSAT 1B, D. Kalam chat.
5, 4, 3, 2.
பதில் பி. ஆரியபட்டா.
இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆ. மகாத்மா காந்தி, ஆ. சுபாஷ் சந்திரபோஸ், இ. சர்தார் வல்லபாய் பட்டேல், இ. லாலா லஜபத் ராய்.
5, 4, 3, 2, 1.
பதில் இ. சர்தார் வல்லபாய் பட்டேல்.
3. தமிழ் மொழியின் முதல் இலக்கண நூல் எது? அ. சிலப்பதிகாரம், B. Manimekalai, C. Tolkappiyam, D. Thirukkural.
5, 4, 3, 2, 1.
பதில் சி. தொல்காப்பியம்.